வணக்கம். மனசாட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து ஆனந்த். ஓசூர் அருகே நள்ளிரவில் வீட்டருகே மாட்டுத் தொழுவத்தில் கட்டப்பட்டிருந்த ஐந்து மாடுகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மாரச்சந்திரம் கிராமத்தில் நேற்று இரவு மாட்டின் உரிமையாளர்கள் விநாயகர் கோவில் விழாவை அடுத்து நள்ளிரவு வரை கோவிலில் இருந்து வீட்டிற்கு சென்று மாடுகளுக்கு வைக்கோல் கொடுத்துவிட்டு உறங்கச் சென்றதை நோட்டமிட்ட மர்ம ஆசாமிகள் மூன்று வெவ்வேறு தொழுவத்தில் இருந்த ஒரு எருமை உட்பட ஐந்து மாடுகளின் கயிற்றை கத்தியால் அறுத்து ஓட்டிச் சென்றுள்ளனர். உறங்கச் சென்ற மாட்டு உரிமையாளர்கள் சிறிது நேரம் கழித்து தொழுவத்தை பார்த்தபோது மாடுகள் மாயமானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். நள்ளிரவில் அக்கம் பக்கம் விசாரிக்கையில் எவ்வித தகவல் இல்லாததால் இன்று பாகலூர் காவல் நிலையத்தில் மாட்டின் உரிமையாளர்கள் புகார் அளித்ததை அடுத்து பாகலூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாடுகள் காணாமல் போன வீட்டருகே இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோக்களை பார்த்தபோது இரவு வெள்ளை நிற ஆடை அணிந்து வந்த மர்ம நபர்கள் மாடுகளை பிடித்துச் செல்வது பதிவாகியுள்ளது. எனினும் உருவங்கள் பதிவாகாததால் யார் என்ற தகவல் தெரியவில்லை. மாரச்சந்திரம் கிராமத்தில் கோவில் விசேஷத்தை அறிந்து ஒரே கிராமத்தில் ஐந்து மாடுகளை திருடிச் சென்றிருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற உண்மை செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி.